அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தோட முதல் சனிக்கிழமை. ஸோ இந்த முதல் சனிக்கிழமையில நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு எளிய வழிபாடை தான் நான் இந்த பதிவில் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே திருமண மாதம், ஆன்மீக மாதம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஏன்னா பல தெய்வங்களோட வழிபாடை இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம செய்வோம். சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, முருகர் வழிபாடு, கார்த்திகை பெண்களுக்கான அந்த வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் அனுமன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த கார்த்திகை மாதத்துல, அதுவும் சனிக்கிழமையில நாம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னா நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போவோம், வெண்ணெய் சாத்துவோம், நிறைய வழிபாடுகள், வெற்றிலை மாலை போடுவது, இதெல்லாம் நம்ம செய்வோம். ஆனா இந்த கார்த்திகை மாதத்துல அதிலும் சனிக்கிழமையில நம்முடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஸோ பதிவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத எழுதுங்க. இந்த சனிக்கிழமையில ராமரோட பரிபூர்ண அருளும் அனுமனோட பரிபூர்ண அருளும் நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். பொதுவாக ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத எழுதிதான் மாலையாக நம்ம கட்டி போடுவோம். அதை பற்றிய ஒரு விரிவான பதிவு நம்முடைய சேனல்ல நான் பல முறை கொடுத்துருக்கிறேன். அந்த மாலையை கட்டி எந்த அட்ரஸ்க்கு நம்ம அனுப்பணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வாலாஜால இருக்கக்கூடிய அந்த அனுமன் கோவிலுக்கு நம்ம அனுப்பினா அவங்க அதை வந்து முறையாக அனுமன் கிட்ட வந்து சேர்த்துடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு இந்த கார்த்திகை சனிக்கிழமையில ஏதாவது ஒரு சனிக்கிழமையில நீங்க செய்யலாம். இப்போ இன்னைக்கு செய்ய முடியாதவங்க அடுத்த சனிக்கிழமையோ அல்லது அதுக்கு அடுத்த சனிக்கிழமையோ நீங்க இதை வந்து செய்யலாங்க. மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இதை எதற்காக செய்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சக்தி வாய்ந்த அனுமனின் மூல மந்திரத்தை நம்ம எழுதி இதை மாலையாக கட்டி நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அனுமன் கோவில்ல போய் நம்ம போட போறோம். இதை வந்து இன்னைக்கு நீங்க சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் அசைவம் பக்கம்லாம் போகவே கூடாது. நான் சமைச்சேன், நான் சாப்பிடலை அப்படிங்கிறவங்க கூட பண்ணக்கூடாது. முழு மன தூய்மையும் உடல் தூய்மையும் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை நீங்க செய்யணும். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ ஜஸ்ட்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு பதினோரு பேப்பர் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். பதினோரு தான் எழுதணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பதினொன்னோ அல்லது இருபத்தேழோ ஒன்பதோ உங்களுக்கு எது சௌகரியமோ நீங்கள் அத்தனை முறை நீங்கள் எழுதி போடலாம். நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் எழுதி போடலாம். உங்களுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை பண்ணலாம். நீங்கள் காலையிலையும் பண்ணலாம். மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் வீட்டிலே இதெல்லாம் எழுதிட்டு மாலை மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு அது அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் போடலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா, நோய் பிரச்சனையா, வேலையா, திருமணமா, குழந்தை பேரா, உறவுகளில் சிக்கலா, வழக்கு பிரச்சனையா, அல்லது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சில வில்லங்கமான பிரச்சனைகள் சொந்த குடும்பத்துக்குள்ளேயே நடந்துட்டு இருக்குது, இதை நான் வெளியில இந்த பிரச்சனைன்னு என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க அந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் இதை செய்யலாம். மிக சக்தி வாய்ந்த ஒரு நாமம்தான் ஹனுமனின் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ அனுமந்தாய நமக, ஓம் ஸ்ரீ அனுமந்தாய நமக அப்படிங்கிறத எழுதிடலாம். நான் வந்து இப்போ பதினோரு பேப்பரில் எழுதியிருக்கிறேன். இதை வந்து நான் மாலை மாதிரி கட்டிடுவேன். நீங்கள் எனக்கு வந்து கட்ட தெரியாதுங்க, இந்த மாலையெல்லாம் கட்ட தெரியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி மட்டும் நீங்கள் ஆஞ்சநேயர் கோவிலில் அவருடைய பாதத்தில் போய் நீங்கள் வச்சிடுங்க. நீங்கள் பதினோரு முறையும் எழுதலாம், இருபத்தோரு முறையும் எழுதலாம். ஆனால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் இதை எழுதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஏன்னா அனுமன் அப்படின்னாலே மிக மிக பயபக்தியோடு நாம் போய் அவரை வணங்கணும். எந்த பயபக்தியோடு நாம் வணங்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் அவர் நமக்கு வேண்டியதை செய்து கொடுப்பார். ரொம்ப பலசாலி, பராக்கிரமசாலி, தைரியசாலி, மன உறுதி, உடல் உறுதி, இது ரெண்டும் அப்படின்னா நம்ம வந்து ஓம் ஸ்ரீ பஜ்ரங் பலி அப்படின்னு நம்ம சொல்வோம். ஏன்னா பஜ்ரங் பலி அப்படிங்கிறது அனுமனின் மற்றொரு பெயர். அதனால நீங்க இன்னைக்கு இதை அவசியம் இதை வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேர் நான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்யலாமா அப்படின்னா அதுக்கும் செய்யலாம். பசங்களோட படிப்பு, அவங்களோட ஞாபக சக்தி நல்லா இருக்கணும், அவங்களுடைய ஒழுக்கம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இப்போ இந்த மாலையை நம்ம கட்டிட்டோம். கட்டி நம்ம ஆஞ்சநேயர் பாதத்திலேயோ அல்லது அவருடைய கழுத்துலேயோ போட சொல்லி நம்ம ஐயர்கிட்ட கொடுத்துட்றோம். இது கூடவே நீங்கள் இந்த ஒரு சிறப்பான தீபத்தை கார்த்திகை சனிக்கிழமையில கோவிலில் தான் இதை நீங்கள் செய்யணும், வீட்டில் செய்யக்கூடாதுங்க. கோவிலில் தான் இதை செய்யணும். இது தனி வழிபாடு, இது தனி வழிபாடு. இதை செய்கிறவங்க இதை செய்யலாம். இதை மட்டும் நான் செய்யலாமா, தீபம் மட்டும் ஏற்றலாமான்னு கேட்குறவங்க தீபம் மட்டும் ஏற்றலாம். ரெண்டுமே நான் சேர்த்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் மிக தூய்மையான உடலோடும் மனதோடும் தான் இதை நீங்கள் செய்யணும். குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாதுங்க. கோயில் திறந்திருக்கக்கூடிய நேரத்தில், சந்நிதி திறந்திருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். கீழே ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. நீங்கள் கோவிலில் வந்து வெற்றிலை வச்சு நீங்கள் ஏதாவது பேப்பர் பிளேட் மாதிரி இருக்கும்ல, அதை அதை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வெற்றிலையை மட்டும் வச்சுட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு வெற்றிலை, அதற்கு மேலே ஒரு அகல், அகலில் நீங்கள் ஊற்ற வேண்டிய எண்ணெய் வந்து கடுகு எண்ணெய், சரிங்களா? இந்த கடுகு எண்ணெய் வந்து ஊற்றி நீங்கள் ஏற்றணும். அனைத்து பிரச்சனைகளும் தவிடு பொடியாகும். அஞ்சனை மைந்தனை மாருதியை மனசுல நினச்சி நீங்கள் இந்த ஒரு தீபத்தை கார்த்திகை சனிக்கிழமையில ஏற்றுறது ரொம்ப நல்லது. இது வந்து பழைய விளக்கு தான், இதை நான் டெமோ பர்பஸ்க்கு பயன்படுத்துறது. அதனால் இது பொட்டெல்லாம் வந்து ரொம்ப பழசாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு புது அகல் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா கோவிலில் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேருந்து வாங்கிக்கோங்க. வெறும் அகல், அதில் வந்து கடுகு எண்ணெய் அதை வந்து நீங்கள் ஊற்றி வெற்றிலையை கீழே வச்சு மூன்றே மூன்று கிராம்பு இதை வந்து இந்த விளக்கில் போட்டுடுங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. இதை வந்து நீங்கள் இன்னைக்கு செஞ்சு செய்யும் பொழுது நீங்கள் மனசில் என்ன பிரச்சனைக்காக நினச்சி இதை செய்யறீங்களோ நிச்சயமாக வாயு புத்திரனால் அந்த பிரச்சனை வந்து சீக்கிரமாகவே தீர்ந்துவிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அனுமன் வழிபாடு அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. பட் நம்ம சேனலில் அந்த வழிபாடை பற்றி நம்ம ரொம்ப அதிக அளவில் பேசுனது கிடையாது. பட் ஆனால் வந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அனுமார், ஆஞ்சநேயர் அப்படிங்கிறவர். ஸோ நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். இருக்கிற அனைத்து பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை நிச்சயமாக அனுமனை வேண்டி இதை நீங்கள் செய்யலாங்க. வெண்ணெய் எடுத்துகிட்டு போகிறவங்க வெண்ணெய் எடுத்துகிட்டு போகலாம். துளசி மாலை வாங்கிட்டு போகிறவங்க, வெற்றிலை மாலை போடணும்னு நினைக்கிறவங்க அவங்களும் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நான் ராமஜெயமே வீட்டில் எழுதுகிறேன் அப்படிங்கிறவங்களும் இன்றைக்கி நீங்கள் வீட்டிலே அமர்ந்து ராமஜெயம் நோட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதலாம். மற்ற சனிக்கிழமையில் எழுதுறதுக்கும் இன்றைக்கி நீங்கள் எழுதுறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அதனால் நீங்கள் அவசியம் இதை செய்யுங்க. அனுமனுக்கு இந்த தீபமும் நீங்கள் போடுங்க. ஒன்று போடுறதா ரெண்டு போடுறதா அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். ஒரு தீபம் போட்டாலே போதுமானது. சரிங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். அவங்களுக்கான பிரத்யேகமான சில பதிவுகள் நான் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.